கரூர் சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆகி இன்னைக்கு வந்துட்டு விஜய் ரிப்ளை கொடுத்துருக்காரு. அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே வந்துட்டு அவரு எவ்வளோ வேதனையில இருக்காரு அப்படிங்கிறத அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்துட்டு ட்வீட் பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் வந்து வீடியோவா கொடுத்துருக்காரு. அதை நிறைய விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நம்ம இந்த வீடியோவில் யார் மேல தப்பு யார் மேல தப்பு இல்லைன்னு நம்ம எதுவும் விவாதம் பண்ண போறது கிடையாது. அவர் என்ன பேசியிருக்காரோ நம்ம அதை தான் பேச போறோம். லிட்ரலி அந்த வீடியோல நான் அவர் ஃபேஸை பார்க்கும் போதே வந்துட்டு பிரச்சாரங்களையும் சரி அந்த மாநாட்டுங்களையும் சரி சிங்கம் மாதிரி அவ்வளோ கோபமா இருந்தது, அவ்வளோ ஆக்ரோஷமா இருந்த ஒரு குரல் வந்துட்டு இன்னைக்கு அவ்வளோ சாஃப்டா அவ்வளோ வலியோட பேசியிருக்காரு. கண்ணெலாம் லிட்டரலி சொல்ல போனா ஒரு மாதிரி கலங்கி இருந்துச்சு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் கிளியரா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கைய நான் இந்த அளவுக்கு வலி அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் நடந்திருந்தா அதை பார்த்துட்டு நம்ம மனசு எவ்வளோ பாடுபடுது. யாருன்னே தெரியாத ஒருத்தங்களுக்கோசரமே நம்ம அவ்வளோ பாடுபடும் போது விஜய் அண்ணாக்கோசரம் அங்க வந்து கிட்டத்தட்ட 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுல குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி 41 பேர் இறந்து போயிருக்காங்க விஜய் அண்ணாவுக்கோசரம். அப்படி இருக்க பட்சத்துல விஜய் அண்ணாவுக்கு எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலியை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வலியில இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா, இந்த இழப்புக்கு நம்ம என்ன பண்ணாலும் வந்துட்டு அதுக்கு ஈடு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் உண்மைதான். ஏன்னா வந்துட்டு போனது உயிருங்க. அதுக்கு நம்ம எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி என்ன பண்ணாலுமே சரி அதை நம்மளால எப்பவுமே ஈடுகட்டவே முடியாது. அந்த ஃபேமிலியை நீங்க ராஜா மாதிரி கூட பார்த்துக்கிட்டாலுமே அந்த இடத்த ஈடுகட்டவே முடியாது. யார் வந்தாலுமே ஈடுகட்ட முடியாது. ரெண்டாவது விஷயம், அவர் ஏன் வரல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுலயும் ஒரு வேலிடான பாயிண்ட் இருக்கு. இப்ப வந்துட்டு அங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அப்படி நடந்தப்பையும் இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்பையும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த இடத்துக்கு போவோம், எனக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, நான் அந்த இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட இருந்தவங்க போலீஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க மறுபடியும் அங்க போனீங்க அப்படின்னா சுச்சுவேஷன் இன்னும் வந்துட்டு மோசமா மாறிடும், இன்னும் பிரச்சனையாகும், ஸோ அதனால நீங்க அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வந்துட்டு விஜய் அங்கிருந்து கிளம்பி சென்னை போயிட்டாரு. அதுவும் உண்மைதான். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு நைட்டு 30 பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துருச்சு. அங்க வந்துட்டு அது இல்லாம ஆப்போசிட் கட்சியும் வந்துட்டு அங்க இருந்தாங்க. அந்த இடத்துக்கு போனா விஜய்க்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அங்க இருந்தவங்க எல்லாமே லிட்டரலி சொல்ல போனா ஒரு உயிரை இழந்திருக்காங்க. விஜய் மேல ஆப்வியஸா கோபமா இருப்பாங்க. விஜயோட ஃபேனா இருந்தாலுமே சரி, விஜயோட தொண்டர்களா இருந்தாலுமே சரி, உயிரை இழந்தவங்களுக்கு தான் அதோடைய வலி என்னங்கிறது தெரியும். ஸோ அங்கே போய் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இல்லை மறுபடியும் அங்கே விஜய் வரான்ட்டு மறுபடியும் அந்த மாதிரி கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்துட்டு அவர் திரும்ப அங்கே சென்னைக்கு கிளம்பி போயிட்டாரு. சென்னைக்கு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அவர் வந்து வீட்டை விட்டு வெளியவே வரல.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அந்த நிர்வாகிகள் கட்சி கூட்டத்துக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு பேசி முடிச்சுட்டு அதோடைய முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு. அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களுக்கு எது பண்ணணும்னாலும் என்ன பண்ணுங்க, என் மக்களை எதுவும் பண்ணாதீங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், என்ன எது வேணா பண்ணுங்க, என் மக்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு மக்களுக்கு தெரியும். நான் இத்தனை இடத்துல பிரச்சாரம் நடத்தியிருக்கேன், மாநாடு நடந்திருக்கு, அந்த இடத்துல லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க, அங்க எல்லாம் நடக்காதது ஏன் கரூர்ல மட்டும் நடக்கணும், எல்லாமே மக்களுக்கு தெரியும், அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் பார்க்காமலாம் போகல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லிட்டரலி சொல்ல போனா என்னுடைய பர்சனலா என் மனசுல பட்டது, விஜய் அண்ணாவுடைய வீடியோ பார்த்தப்ப என்னுடைய மனசுல பட்டது வந்து பாத்தீங்கன்னா, மனுஷன் ரொம்ப வலியில இருக்காரு. அவருடைய வலியை நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளோ இதை பார்த்திருப்போம், நம்ம அனுபவிக்க முடியாத அளவுக்கு வலியை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. இந்த வலியிலிருந்து அவ்வளோ சீக்கிரம் அவரால் மீண்டு வர முடியுமான்னு கேட்டா சத்தியமா சொல்றேன், அவரு எத்தனை வருஷம் ஆனாலுமே சரி அந்த வலியிலிருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னைக்குமே அவருடைய நினைவுல இருக்கும். அந்த நினைவுகள் வரும்போதெல்லாம் வந்துட்டு லிட்ரலி அவருடைய உயிர் போய் வரும். அது ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணாங்க அதெல்லாம் நமக்கு கிளியரா தெரியாது. பட் ஆனா அவரு சினிமாவில இருந்து கிட்டத்தட்ட அவ்வளோ சம்பாதிக்கிறதை விட்டுட்டு நான் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்தாரு. வந்துட்டு அவர் இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. ஈவன் ஏன் சினிமா வட்டாரங்களே அந்த கரூர் இன்சிடென்ட்டை பார்த்துட்டு கொஞ்சம் பேர் வந்துட்டு விஜய்க்கு ஆப்போசிட்டாகவும் இருந்தாங்க, விஜய் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் சீரியஸ்லி சொல்கிறேன், விஜய் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த தமிழ்நாட்டில் இன்னொரு போராட்டம் கண்டிப்பாக நடக்கும். விஜய்க்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே வந்துட்டு அவர் அறிவிச்சிட்டாரு, இறந்து போன குடும்பங்களுக்கு நான் 20 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அடிபட்ட குடும்பத்துக்கு சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நான் 2 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக கொடுப்பாரு. பட் ஆனால் என்ன பண்ணாலுமே வந்துட்டு அந்த வலியை ஈடுகட்டவே முடியாது. எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, என்ன பண்ணாலும், முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன பண்ணாலும் அந்த வலியை ஈடுகட்ட முடியாது. அதுதாங்க நிதர்சனமான உண்மை. இப்போ நடந்தது நடந்துருச்சு. இது நான் சொல்றது தப்பா ரைட்டானு எனக்கு தெரியல, ஆனால் நடந்தது நடந்துருச்சு. நம்மளால அதை என்ன பண்ணாலும் மாற்ற முடியாது. அதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நாங்கள் உட்காந்துட்டு பேசுகிற எனக்கும் தெரியாது. நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து போஸ்ட் போடுறாங்க. ஸோ நம்ம அதை பற்றி இங்கே பேச வேணாம். ஃபைனலி நான் சொல்றது என்ன அப்படின்னா, விஜய் இதுலேருந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வரணும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி இத்தனை நாள் இருந்ததை விட இன்னும் வருங்காலத்தில் இன்னும் அதிகமான சக்தியோட இன்னும் அதிகமான பவரோட இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்துட்டு அவர் போட்ட வீடியோவில் அவர் சொன்னது. ஓகே கைஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.